கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையுமே இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். எனக்கு தனபாண்டி என்கிற அன்பு சகோதரருக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அவங்களுடைய வீடு கட்டின கடன் பதினோரு லட்சம், அந்த கடன் அடைக்கப்படணும், அவங்களுடைய மதுபான பழக்கம் மாறணும்னு சொல்லி ஜெப விண்ணப்பம் கேட்டிருக்கிறாங்க. கர்த்தர் அப்படியே செய்யும்படி என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, அன்பு சகோதரர் தனபாண்டி அவர்களுக்காக, அப்பா அவருடைய குடும்பத்திற்காக, மனைவி பிள்ளைகளுக்காக மிகுந்த மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்கிறேன். அப்பா, வீடு கட்டினது நிமித்தமாய் பதினோரு லட்சம் கடன், அது அடைக்கப்படணும், கடனெல்லாம் மாறணும். என் தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன், ஒருவராய் பெரிய காரியத்தை செய்கிற தேவன். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. மாத்திரமல்ல, குடி பழக்கம் ஆண்டவரே, மதுபான பழக்கம் மாறட்டும். அதுவே கடனை ஏற்படுத்திவிடும், அதுவே பிரச்சனைகளை கொண்டு வரும், அதுவே போராட்டமாய் மாறிவிடும். அது மாறட்டும், மதுபான பழக்கம் மாறட்டும். இப்பொழுதும் யாராகிலும் என் கணவருடைய மதுபான பழக்கம் மாறணும், என் பிள்ளைகளுடைய மதுபான பழக்கம் மாறணும், கண்ணீரோடு ஜெபிப்பார்களே, ஆனால் என் தேவன் மனம் இறங்கி அற்புதத்தை செய்தார். செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, எல்லார் நடுவிலும் உன்னை உயர்த்துவேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு எல்லாருக்குள்ளேயும் ஒரு சின்ன ஆசை, எல்லாரும் நடுவுலையும் நான் உயர்த்தப்படணும். நான் சொல்கிறது எல்லாரும் ஆமென்னு சொல்லுவீங்களா? கர்த்தர் உங்களை உயர்த்துவா, உங்கள் குடும்பத்தை உயர்த்துவா, உங்கள் பிள்ளைகளை உயர்த்துவா. கர்த்தர் உயர்த்துகிறத எந்த மனுஷனாலும் தடுக்க முடியாது. கர்த்தர் உயர்த்த ஆரம்பித்தா அதை யாராலையும் தடுக்க முடியாது. இன்னைக்கு கர்த்தர் உங்களை எல்லார் நடுவிலும் உயர்த்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார்.
வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் எழுபத்தி ஐந்து ஏழை வாசித்து பாருங்கள். ஒன்று சாமுவேல் இரண்டாவது அதிகாரம் ஏழு எட்டு வசனத்தை வாசித்து பாருங்கள். அன்னாள் சொல்கிறார், கர்த்தர் என் கொம்பை உயர பண்ணினார், எளியவனை புழுதியிலிருந்து எடுத்து கோபுரத்தில் குப்பையிலிருந்து எடுத்து ராஜாக்கள் நடுவில் உயர்த்தினார். உண்மை பிரியமானவர்களே, கர்த்தர் ஒரு மனுஷனை உயர்த்தணும்னா உயர்ந்தப்பட்ட ஒரு மனிதனை உயர்த்துறது சாதாரண காரியம். தாழ்த்தப்பட்ட குப்பையில் கிடக்கிற, மண்ணில் கிடக்கிற உதவாத ஒரு மனுஷனை மனுஷிய உயர்த்துவது தான் தேவனுடைய சித்தம். ஆண்டவர் முழு வேதாகமத்தை வாசித்து பாருங்க. முழு வேதாமத்திலையும் கர்த்தர் படிச்ச ஞானி அப்படிப்பட்டவங்களை வைத்திருக்காரா? சாதாரண கரவல் ஆடுகளுக்கு பின்னாய் சென்ற தாவீதை ராஜாவாக கர்த்தர் உயர்த்தினார். கரவல் ஆடு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த தாவீதை சவுல் பெஞ்சமின் கோத்திரத்தில் என் குடும்பம் ரொம்ப எளியது, என் குடும்பத்தில் நான் ரொம்ப சிறியவன், கர்த்தர் உயர்த்தினார் ராஜாவாக. கிதியோன் சொல்லுகிறான், என் வீட்டிலேயே நான் ரொம்ப சின்னவன், என் குடும்பம் சின்ன குடும்பம், என் குடும்பம் சின்ன குடும்பம், நான் சின்னவன். கர்த்தர் கிதியோனோடு கூட இருந்தேன். நியாயாதிபதிகள் ஆறு பன்னிரெண்டு, நியாயாதிபதிகள் ஆறு பதினாறு, பராக்கிரமசாலியை கர்த்தரும் கூட இருக்கிறாரு, கர்த்தரும் கூட இருந்து உன்னை உயர்த்துவார். கிதியோனை உயர்த்தினது போல, தாவீதை உயர்த்தினது போல. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று அடிமையா இருக்கிறான் யோசேப்பு. எல்லார் நடுவிலும் யோசேப்பை நிறுத்துகிறார். பா, அந்த சத்தத்தை கேளுங்களேன், பா, எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக ஏற்படுத்தினே. மெல்லிய வஸ்திரத்தை கொடுக்குறாங்க, ராஜ வஸ்திரத்தை. ராஜாவுடைய கையில் போட்டிருந்த மோதிரத்தை எடுத்து யோசேப்புக்கு போடுறாங்க. ரெண்டாவது ரதத்தில் ஏற்றுறாங்க, ரெண்டாவது ரதத்தில் ஏற்றுறாங்க. சொல்கிறாங்க, எல்லாரும் தென்றலிட்டு பண்ணீங்க, யோசேப்பை வார்த்தைப்படி இல்லாமல் யாரும் எந்த கையையும் காலையும் அசைக்கக்கூடாது. கர்த்தர் உயர்த்தினா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, கர்த்தர் உங்களை உயர்த்துவா.
நான் சொல்லட்டுமா? சின்னவன் ஆயிரம் சிறியவன் பலத்த ஜாதியுமாவா. சேனைகளின் கர்த்தராகிய தேவன் ஏற்ற காலத்தில் அதை தீவிரமாய் நடப்பிப்பா. யாக்கோபு நான்காவது அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசித்து பாருங்க. தாழ்மை உள்ளவர்களை கர்த்தர் உயர்த்துகிறார். இதை நம்புங்க. நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஐந்து, கர்த்தரை நம்புகிறவன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். எனக்கு கர்த்தரை நம்பி நீங்கள் செய்யுங்க, கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பான். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் ஹோட்டலில் அவர் சர்வராக வேலை பார்த்துட்டு இருந்தார். சர்வராக வேலை பார்த்துட்டு இருந்தார். ஆனால் ஆண்டவரை இயேசுவை ஏற்றுக்கொள்கிறாரு. அவருடைய குடும்பம் எளிய குடும்பம், ஒன்றத்துக்கு உதவாத ஒரு நபராக இருந்தார். கர்த்தர் ஞானத்தை கொடுத்தான். தொழிலை எப்படி செய்யணும் அதுக்கு தான் கற்றுக் கொடுத்தான். கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணும், சமையல் காரியத்தை எப்படி பார்க்கணும், கிச்சன் காரியம் எப்படி இருக்கணும், எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தான். நாள் ஒன்று வந்தது. அந்த முதலாளி நினச்சாரு, இவன் நம்ம கடையில் இருந்தால் நம்மளை காட்டிலும் பெரியவன் ஆகணும். விரட்டி அடிக்கிறாரு. இவன் சொல்கிறான், நான் விரட்டி அடித்தா எங்கே போவேன்? கர்த்தர் சொல்கிறாரு, நீ விரட்டி அடிக்கப்படுவதற்கு காரணம் என்ன? நான் உன்னை உயர்த்துவதற்காக தான். நல்ல ஒரு சின்ன ஹோட்டல் போடு. போட்டாங்க. கர்த்தர் ஒரு ஹோட்டல் ரெண்டு, ரெண்டு மூணு, மூணு நாலு, நாலு அஞ்சு, கர்த்தர் உயர்த்தி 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 மேன்மைப்படுத்தினா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, எந்த இடத்துல தாழ்த்தப்படுறீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவா. மேன்மைக்கு முன்னானது தாழ்மாய். நீதிமொழிகள் பதினஞ்சு முப்பத்தி மூணு. தாழ்மாய் கர்த்தர் உயர்த்துவா, கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவா. ஆண்டவர் நினைச்சது யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டின்படி ஒரு நாள் தடைபடாது. எல்லார் நடுவில் கர்த்தர் உயர்த்தும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, எல்லார் நடுவிலும் நீர் உடைய பிள்ளைகளை உயர்த்தி ஆசீர்வதி தரலாம். குடும்பத்தை உயர்த்தும், பிள்ளைகளை உயர்த்தும், இவர்களுடைய தொழில் துறைகள் அத்தனையும் உயர்த்தி ஆசீர்வதி தரலாம். செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களை, எல்லார் நடுவில் கர்த்தர் உங்களை உயர்த்துவா. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.